என்ன சார்?
இது இந்த லெட்டர் கொடுத்து 1+3 அடிச்சு வாங்கிட்டு சொன்னார் மேனேஜர்.
அதுக்கே இப்படி கொடுக்குறீங்க? பக்கத்துல வந்து கொடுக்கறதானே?
இது ஒரு பயம்தான்.
பயமா?
ஆமா, நீங்களும் அழகா இருக்கீங்க, உங்களுக்கோ அழகான இடுப்பு இருக்கு. நான் உங்க பக்கத்துல வர என் கை உங்க இடுப்புல பட, ஐயோ அப்புறம் என் கண்ணம்ல போகும்.
மந்திரி எதை திறந்தாரு?
டேய், ஆபீஸ்ல ஆனந்த விகடன் படிக்கிறியே, உனக்கு அறிவு இருக்கா?
சாரிடா மச்சான்.
போய்டா. ஐயோ, குமுத மட்டும் படிக்கலாமா?
என்னடா பண்றது, இதுதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
உன் மனசுல என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கிற? Time is gold, gold is time. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மனுஷனுக்கு வாழ்க்கையில முன்னேற படிக்கட்டு மாதிரியா. டைம் இருக்கிற டைம் அது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். ஒன்ன மாதிரி ஆட்களாலதாயா நம்ம நாட்டு பொருளாதாரம் கரைஞ்சுக்கிட்டே போகுது. என்ன கணக்கிற?
மன்னிக்கணும் சார்.
கணச்சதுக்கா?
இல்ல சார்.
அப்புறம் என்ன?
10 நிமிஷம் லேட்டா வந்ததுக்கே நாட்டோட பொருளாதாரம் சீரழிஞ்சு போகுதுன்னு சொல்றீங்க. 35 நிமிஷம் வேலையே செய்யாம சும்மா நிப்பாட்டி வச்சிருக்கீங்க. இதுல எந்த பொருளாதாரம் சீரழிய போகுது?
ஏன்பா டெய்லி இப்படி ஆபீஸுக்கு லேட்டா வந்துட்டு மேனேஜர் கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கியே, உனக்கு கொஞ்சம் கூட சொரணே கிடையாதா?
அவர் அப்படித்தான் கத்துவாரு. நாளைக்கு மவுண்ட் ரோட்ல சஃபயர் தேட்டருக்கு ஆப்போசிட்ல என் பேனரை பார்த்துட்டு வாயை பொளந்து நிக்க போறாரு பாரு.
அட சரதா சும்மா இருடா.
என்ன என்ன என்னடா சும்மாரு? நீ கூட தான் நாளைக்கு மவுண்ட் ரோட்ல என் பேனரை பார்த்து வாயை பொளந்து நிக்க போற. பாலச்சந்தர் சார பார்த்துட்டனே, அவர் என்ன சொன்னார் தெரியுமில்ல? நீ தான் அடுத்த படத்துல ஹீரோ, செகண்ட் ஹீரோ கமலஹாசன் சொன்னார். அடேங்கப்பா, இவ்வளவு பெரிய நடிகனை இவ்வளவு நாள் வரைக்கும் சும்மா விட்டு வச்சிருக்கமே, இது கலை உலகத்துக்கே பெரிய இழப்பாச்சேன்னாரு. நான் தான் பரவாயில்ல சார் பரவாயில்ல, அதான் இப்ப கண்டுபிடிச்சிங்களே, மீதியை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா, நீ எப்படி நடிச்சு காட்டின?
ஒரு ஆளு சினிமா தியேட்டர் டிக்கெட் கவுண்டர்ல நின்னு டிக்கெட் எப்படி எடுப்பான் அப்படிங்கறத ஆக்ட் பண்ணி காட்டினேன். இப்ப ஆக்ட் பண்ணி காட்டட்டுமா? நெரிக்காதீங்கப்பா, தள்ளி போங்க அண்ணா.
இந்த வேதனை தர டிக்கெட்ல நிக்கிற மாதிரி. அண்ணே போடாதீங்க, பிச்சை போடாதீங்கண்ணே. இங்க நம்ம கிட்ட 5 5 பைசா வாங்குவோம். 90 பைசா சேர்ந்த உடனே அவன் வெஞ்சரி டிக்கெட்டுக்கு போயிருவான். நம்ம தர டிக்கெட்ல நிக்க வேண்டியிருக்கும். எவா செபா, இது என்னது? ஏய் நெரிக்காதீங்கடா டேய். எவா மூஞ்சில என்னப்பா நேர சுவர் வழியா வந்து டிக்கெட் கவுண்டர்ல இறங்கிருவியா? அப்ப நாங்க நிக்கிறவங்கள மனுஷனா தெரியலையே. ஏய் யாராவது யாரது? ஒன்றரை அடி உயரம் தான் இருக்கான். என்னப்பா பிறந்தவொடனே நேர சினிமா தேட்டருக்கு வரியா? இல்லையே, சினிமா தேட்டர் தான் பிறந்தியா? என்னங்கடா டேய், எல்லாருக்கும் டிக்கெட் கிடைக்கும் கிடைக்கும். ஓ ஒரு டிக்கெட் ஆயிப்போச்சா? டிக்கெட்டே ஆயிப்போச்சா? போங்கப்பா, டிக்கெட் ஆயிப்போச்சுப்பா, போங்கப்பா, டிக்கெட் ஆயிப்போச்சு. அண்ணே கவனிச்சிங்களா? அண்ணே கவனிச்சிங்களான்னு? அது என்னது? அது என்னது? வேஷ்டி. வேஷ்டியா வந்து விழுந்தது கூட தெரியாம அவன் டிக்கெட் எடுக்கிறதுக்கு ஓடி இருக்கானே. அப்ப அந்த காலத்துல சினிமா எந்த அளவுக்கு இந்த பயில ஐயோ அது ஏன் வேட்டிதான்ப்பா, எடுத்து போடுங்கப்பா, ஏன் வேட்டி தான். நான் தான் உள்ள போகும்போதே மறந்து போயிருக்கேன்.
இவன் என்ன விட்டு அடிக்கிறான், விட்டு விட்டு சிரிக்கிறானுங்க. இதெல்லாம் ஆபீஸா இல்ல சினிமா கொட்டகையா? என்னது செவத்துல ஒரு பள்ளிய கூட காணோம். உச்சு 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 உச்சுன்னு ஏகப்பட்ட சத்தமா வருது. Silence silence. என்னையா இது? ஆபீஸா இல்ல குளத்தங்கரையா? எல்லாரும் உச்சு உச்சு உச்சுன்னு தவளை மாதிரி கத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்க மனசுல என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
நம்ம வாசு அடிப்பட்டதை நினைச்சுக்கிட்டு இருக்கேன் சார்.
என்னது வாசு அடிபட்டானா? ஏன் அடிபட்டான்? எதுக்கு அடிபட்டான்?
அது ஒரு பெரிய கதை சார். காலையில 8:30 மணிக்கு எல்டாம்ஸ் ரோட்ல பஸ் ஏறி வந்துகிட்டு இருந்தா சார் வாசு.
பஸ்ல கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். அதனால நெருக்கம்னா நெருக்கம், அப்படி ஒரு நெருக்கம்.
அங்கதான் சார் கதையே ஆரம்பமாயிடுச்சு. வாசுவுக்கு பக்கத்துல அழகான ஒரு பொண்ணு, அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு.
அந்த அழகான பொண்ணுக்கு ஒரு அளவான இடுப்பு சார். அத பார்த்ததுமே நம்ம வாசுவுக்கு பொறுக்க முடியல. தொட்டு தான் பாப்பமே அப்படின்னு ஒரு சின்ன சபலம்.
வாசுவோட கை அந்த டேஷ் டேஷ் டேஷத்தோட
அவ பட்டுன்னு விட.
சார் சார் அவன் பொய் சொல்றான் சார். அந்த இடுப்பு சமாச்சாரமே எனக்கு தெரியாது சார். அற விழுந்த பிறகுதான் சார் சார் அந்த பொண்ணையே நான் பார்த்தேன் சார்.
மன்னிக்கணும்.
ஏங்க செய்யாத தப்புக்கு தான் பஸ்லயே பலார் அரைஞ்சிட்டீங்களே, அப்புறம் எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
இந்த பொண்ண ஒண்ணு அறிஞ்சது. ஏமா நீயா?
மன்னிக்கணும்.
ஏமா உண்மையிலேயே அவன் கை உன் மேல பட்டு.
மன்னிக்கணும் சார்.
மன்னிக்கலாம் கூட விட மாட்டே போல இருக்க. சரி மன்னித்தோம்.
சார், நான் மேனேஜரை பார்க்கணும்.
Yes, I am the manager of this concern.
வணக்கம் சார்.
மேனேஜர்னு உடனே வணக்கம் போடுறியே, நீ பொழைச்சுப்ப. என்ன விஷயம்?
Good morning sir.
Good morning sir. Good morning sir.
Good morning sir. Good morning sir.
Good morning sir.
Sir, இது இல்ல சார் உங்க சீட்டு. மேனேஜர் ரூமுக்குள்ள தான் நீங்க உட்காரணும். உங்களுக்கு ப்ரமோஷன் வந்திருக்கு சார். பழைய மேனேஜரை பெங்களூருக்கு மாத்திட்டாங்க சார்.
அப்படியா சார்? ஆபீஸ சந்த கடையா நினைச்சு கருவாட்டு கடை வியாபாரி மாதிரி கத்திக்கிட்டு இருந்த அந்த மேனேஜர் தொலைஞ்சா.
சார், இனிமே நம்ம ஆபீஸ் சத்தம் இல்லாம பியானோ வாசிக்கிற மாதிரி இனிமையா இருக்கட்டும் சார். சார், நீங்க ரொம்ப சாஃப்ட் சார். நீங்க மட்டும் மேனேஜரா வந்ததுல எங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 சந்தோஷம் சார்.
உண்மையாதான் சொல்றீங்களா?
உண்மையதான் சார் சொல்றேன். லாட்டரி சீட்ல பரிசு கிடைச்ச மாதிரி திடீர்னு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு சார்.
இப்ப எங்க அந்த மேனேஜர்? உடனடியா அவர் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்.
எங்க அந்த மேனேஜரா? உங்க முகத்தை கூட பார்க்க இஷ்டம் இல்லாம இருந்தால் நேத்தே பெங்களூர் போயிட்டார் சார். போகும்போது சின்ன பார்ட்டி வைக்கல, அல்பம் அது போகட்டும் சார். உங்களுக்கு அடுத்த வாட்டி ப்ரமோஷன் கிடைக்கும் போது சின்னதா நல்லதா ஒரு பார்ட்டி வச்சிருங்க, இல்லன்னா உங்களையும் அனுப்பிடுவேன்.
சத்தியமா சொல்றேன், அடுத்த ஒரு ப்ரமோஷன் வரும்போது உங்களுக்கு எல்லாம் பெரிய ஒரு பார்ட்டி வைக்கிறேன். இப்ப கொஞ்சம் தள்ளுங்க.
தள்ளாண்டா
தள்ளுங்க. ச்சே, விஷு, இது ஒரு கொசு. ஹலோ, ஹெட் கிளார்க்கா? யோ ஹெட் கிளார்க், ஏஎஸ் வாசு மேனேஜர்னு பெருசா தெரியற மாதிரி உடனே ஒரு நேம் போர்டு செய்ய சொல்லு. Okay.
Good morning sir.
Morning sir. Good morning sir.
Good morning sir.
Good morning sir.
Good morning sir.
Good morning எல்லாம் இருக்கட்டியா? என் ரூமுக்குள்ள எந்த ராஸ்கல் இருக்கிறான்? யாரும் சொல்ல மாட்டீங்களா? நானே போய் பாக்குறேன்.
Good morning.
Morning.
என்ன சார் இன்னும் இங்கே இருக்கீங்க? நேத்த பெட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு பெங்களூர் போயிட்டதா சொன்னாங்க. ஒரு குட் நியூஸ்.
என்னது?
என்ன மேனேஜரை ப்ரமோஷன் பண்ணிருக்காங்க. இது விஷயமா உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு இருந்தேன். எங்க உங்க காலு?
மேனேஜரா ப்ரமோஷன் பண்ணிருக்காங்களா? என்ன திமிருடா உனக்கு? இன்னும் கொஞ்ச நாள் போனா எம்டி செத்து போட்டாரு, நான் தான் மேனேஜிங் டைரக்டர்னு சொல்லிட போல் இருக்கேன்.
I am the manager of this concern.
Get out. I say you get out.
என்னங்க உங்களை தானே
கேக்குது? சொல்லு.
பையன் ஏதோ உங்ககிட்ட சொல்லணுமா?
கல்யாண விஷயமா இருந்தா பேச சொல்லு, வேற ஏதாவது விஷயமா இருந்தா எழுதி வச்சுட்டு போக சொல்லு, அப்புறமா படிச்சுக்கிறேன்.
அப்பா, நான் கல்யாணம் பண்ணிக்கலன்னு கவலைப்பட்டீங்களே, அந்த கவலை போக்குற நிவாரணிய நான் கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா.
ஏண்டா கிண்டலா பண்ற? கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணை கண்டுபிடுறானா, நிவாரணி கண்டுபிடிச்சிட்டேன், மருந்து கண்டுபிடிச்சிட்டேன்னு கடுப்பு ஏத்தாரா?
கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா, எனக்கு பொருத்தமா ஒரு பொண்ணை கண்டுபிடிச்சிட்டேன்.
இத பாருங்க, இப்படியே வளவளன்னு பேசிக்கிட்டதுல அர்த்தம் இல்ல. பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சு போச்சு, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சு போச்சு. அப்புறம் இடையில நாம இப்படி பேசுறது நியாயம் இல்ல. சீக்கிரமா வெத்தலை பாக்க மாத்தி கல்யாணத்தை முடிச்சுக்குவோம்.
என்னது, மாப்பிள்ளையோட மாப்பிள்ளையோட அப்பாவுக்கு தான் ரொம்ப அவசரமா இருக்கு.
அதானே,
ஆமாங்க ஐயா, நீங்களும் 4 நாளைக்கு கிளப்பு கடையில சாப்பிட்டு பார்த்தா உங்களுக்கும் கஷ்டம் தெரியும். நான் 4 வருஷமா கிளப்பு கடையில சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் ஐயா. கட்டின பொண்டாட்டிய மகனோட விட்டுட்டு மதுரை மாவட்டம் கருமாத்தூர் கிராமத்துல கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரியா கிளப்பு கடையில சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் ஐயா. சீக்கிரமா அந்த கல்யாணத்தை முடிச்சு மகனுக்கு மருமகளை சமைச்சு போட சொல்லிட்டு என் சம்சாரத்தை கூட்டிக்கிட்டு நான் கருமாத்தூர் போக போறேன் ஐயா. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செஞ்சு சீக்கிரமா இந்த கல்யாணத்தை முடிங்க ஐயா.
மாப்பிள்ளைக்கா இல்லாட்டாலும் உங்களுக்காக சீக்கிரம் இந்த கல்யாணத்தை நடத்திடுவோம். அப்போ வெத்தலை பாக்க மாத்திக்குவோம்.
மாத்திக்குவான்.
உடம்புல வலி இருந்தா வெளியே மருந்து போடலாம். உனக்கோ உள்ளத்துல வலிங்கிற, அப்ப உள்ளதான் மருந்து போடணும். இந்தா. ஏண்டா மரம் மாதிரி உட்கார்ந்துருக்க? படக்கு படக்குன்னு குடி.
டேய், செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறது எனக்கு குழப்பா போச்சுடா. வீட்டுக்கு போனா ஏண்டா மகனே கண்ணம் ஏண்டா இப்படி வீங்கி இருக்குன்னு எங்க அம்மா கேட்டா நான் என்னடா பதில் சொல்றது?
பஸ்ல எழுத்து சீட்ல உட்கார்ந்த பொண்ணுக்கு என் மேல ஆசை வந்துருச்சு, அதனால இழுத்து பிடிச்சு முத்தம் கொடுத்தான்னு சொல்லண்டா.
அடே
என்னடே போடா கம்நாட்டி, பொம்நாட்டி கிட்ட அடியே வாங்கிட்ட. அடுத்த ஸ்டெப் என்னன்னு யோசிக்காம அதே நினைச்சுக்கிட்டு இருக்கியே.
அடுத்த ஸ்டெப்பா?
பழிக்கு பழி,
டேய் என்னடா சொல்ற?
ரத்தத்துக்கு ரத்தம். கன்னத்துல அடிச்ச அவளை வாழ்க்கை பூரா நீ அணைச்சுக்கிட்டே இருக்கணும்னா காதல் வலைய வீசி நீ அவளை மறக்கிற. மத்த விஷயத்த <laughs> நான் பாத்துக்கிறேன்.
அடேய்.
உணர்ச்சி வசப்படாதடா, மடக்குவோம்.